அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to RF fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கரையை எப்படி போக்குவது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்னுடைய வீட்டு வாஷிங் மிஷினில் எல்லா ட்ரெஸ்ஸையும் நான் போட்டதில் என் பொண்ணுடைய யூனிஃபார்மை வந்து போட்டிருந்தேன். நான் வாஷிங் மிஷினில் எப்போவுமே துணி போட சொல்ல ரொம்ப கவனமாக இருப்பேன். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு ஷர்ட், ஒயிட் கலர் ஷர்ட்டோடைய புது டவலை நான் போட்டதுனால டவுலோடைய கலர் ஆரஞ்சு கலர் ஷர்ட் அவ்வளோ வந்து டவலை எல்லாமே அந்த கலர் வந்து அவ்வளோ அஃபெக்ட் ஆகி ஒயிட் கலர் ஷர்ட் வந்து எல்லோ கலரில் மாறிடுச்சு, ஆரஞ்சு கலரில் மாறிடுச்சு. அதனால் அந்த ஷர்ட்டை வந்து என்னென்ன டிப்ஸ் பண்ண முடியுமோ அத்தனை டிப்ஸையும் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து ஷர்ட்டோட கலரும் அதோட நேச்சுரலும் போனது தான் மிச்சம் தவிர அந்த ஷர்ட்டு திருப்பி கிடைக்கவே இல்லை. அதை அப்படியே அதை வந்து வெளியில் தான் போட்டோம், அதை யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம 2 நிமிஷம் செஞ்ச தவறுனால அந்த நம்மளுடைய ஷர்ட்டை வம்பாயிடுச்சுன்னு சொல்லி நான் அப்போலேருந்து இப்போ வரையும் ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து தான் போடுவேன். அப்படி பார்த்து பார்த்து போட்டுமே என் பொண்ணுடைய யூனிஃபார்ம் வந்து போட்டதில் வந்து என்னுடைய பையனுடைய பேண்ட்டு பாக்கெட்டில் உள்ள அவங்க துணி தச்ச துணியில் உள்ள கலர் வந்து எல்லோ கலரில் இருந்திருக்கு. ஸோ அந்த எல்லோ கலர் வந்து எல்லா யூனிஃபார்ம்லேயும் பட்டு கலர் வந்து ரொம்ப கரையாயிடுச்சு. அதை எப்படி நீக்கிறதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் போடுறது எல்லாம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோவே நான் உங்களுக்கு போடுறேன். அதனால் நீங்கள் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய அழுக்கு கறை எல்லாம் நீங்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இது எல்லாமே நம்ம வந்து கம்மியான பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக போட்டாலும் அந்த நம்மளுடைய துணிக்கு வந்து ஃபால்ட் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை ஒரு தடவை தான் நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். அடிக்கடி யூஸ் பண்ணால் துணியும் வம்பாக போயிடும். அதனால் இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த கரை அழுக்கு வந்து போயிடும். நான் இப்போ 1 டீஸ்பூன் போட்டுக்கிறது வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான் அது 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சர்ஃப் எடுத்திருக்கேன். அது நம்ம வீட்டில் நார்மலாக எப்பவும் போடுற மாதிரி 1 டீஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற லைசால், நம்ம எந்த பிராண்டாக இருந்தாலும் எந்த கம்பெனியாக இருந்தாலும் ஓகே தான். அதை வந்து அந்த லைசாலில் ஒரு மூடி மட்டும் நம்ம ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு அதை நம்மளுடைய இதை கரண்டியை வச்சு இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம எவ்வளோ அளவுக்கு நம்ம அதை மிக்ஸ் பண்ணுறோமோ அது அளவுக்கு அது எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். நான் வந்து எலுமிச்சை பழம் எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் அந்த டைமில் எலுமிச்சை பழம் இல்லை, அதனால் நான் அதை யூஸ் பண்ணலை. உங்களுக்கு தேவையாக இருந்தால் எலுமிச்சை பழம் யூஸ் பண்ணாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னாலும் ஓகே, பிரச்சனை கிடையாது.
இப்போ அந்த மூணுத்தையும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கிக்கிறேன். அது எல்லாமே நல்லா அந்த தண்ணியில் கலங்குற வரையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம அதை கையை வச்சு கலக்கக்கூடாது. ஸோ கெமிக்கல் மாதிரி தான் இது லிக்யூடு நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம அதை கையை வச்சு நம்ம கலக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் ஆனால் அதை எல்லாமே எல்லோ எல்லோ கலரில் தான் இருக்குது அந்த ட்ரெஸ்ஸு. ஆனால் வந்து நம்ம கேமராவில் வந்து ரெட் கலரில் தெரியுது. ஆனால் நல்லா தெளிவாகவும் தெரியல. ஆனால் நீங்கள் நேரில் அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோக்குள்ளே ஃபுல்லாக ரெண்டு யூனிஃபார்ம் ஃபுல்லாக அவ்வளோ கறை இருந்துச்சு. அதில் வந்து ஒரு யூனிஃபார்ம் கூட புது யூனிஃபார்ம். அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என் பொண்ணு வேற சொன்னா, நீ மட்டும் இப்போ எனக்கு எடுத்து தரலன்னா அதுக்கப்புறம் இருக்கு அப்படின்னு. அதனால எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. சரி செக் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தண்ணி எடுத்துக்கிட்டு நான் அந்த ரெண்டு யூனிஃபார்மையும் நல்லா முக்கிக்கிட்டேன். எல்லாம் ஃபுல்லும் அந்த யூனிஃபார்ம் ஃபுல்லும் தண்ணி இருக்கிற வரையும் முக்கணும் அப்படின்னு நினச்சேன். சரி நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்க்குமே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அதை முக்கி ஒரு தேய்ச்சி பார்த்தேன். நல்ல ரிசல்ட்டு கிடச்சிச்சு. சீக்கிரமாக அழுக்கு போச்சு. ஊரில் வைக்கிறதுக்கு முன்னாடியே அவ்வளோக்குள்ளே தெளிவாக நல்லா பார்த்தேன். இப்போ உங்கள் வீடியோவில் நல்லா தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். நான் அந்த இடத்துல அவ்வளோ கறை இருந்துச்சு. நான் லைட்டாக தான் கசக்கினேன். கசக்க சொல்ல பாதி கறை அப்படியே அதிலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், இது செட் ஆகாது அப்படியே சரி உள்ளே இருக்கட்டும். ஆனால் வந்து தண்ணி அவ்வளோவா இல்லை. அதனால் நான் வந்து கூட 2 கப்பு தண்ணியை ஊற்றி நம்ம ஊற வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, துணி எதுவும் வம்பா போயிருமோ அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் பரவாயில்ல ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு 3 கப் தண்ணியை வந்து நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நிறையிற வரையும் நல்லா அமுக்கி நல்லா ஒரு ஊற வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊற வச்சேன். கரெக்டாக நான் ஒரு 2 மணி நேரம் தான். நானும் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, ஊற வச்சிட்டோமே எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் கழித்து அதை எடுத்து நான் பார்க்குறேன். எனக்கு செம ஆச்சரியம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸுக்கு எந்த ஒரு மாறுதலும் வரலை. நான் போட்ட கலர் அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் கறை கம்ப்ளீட்டாக டோட்டலாக அதில் உள்ள கறை அவ்வளோமே போயிடுச்சு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் பழைய ட்ரெஸ்ஸில் உள்ள 1-2 சைடில் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கறை இருந்துச்சு. அதையும் நான் அப்படியே ஃபுல்லாக அப்படி தேய்ச்சி எடுத்த உடனே அத்தனை கறையும் போயிடுச்சு. புது ட்ரெஸ்ஸில் உள்ள கறை எல்லாம் அப்படி ஒரு நிமிஷத்துலேயே போயிடுச்சு. புது ட்ரெஸ்ஸை நான் கசக்கவே இல்லை, எல்லா கறையும் போயிடுச்சு. நான் செக் பண்ணி பார்த்தேன், எல்லா இடத்துலையும் ஒரு பக்கம் கூட அந்த கறையே இல்லை. பழைய ட்ரெஸ்ஸில் உள்ள கறை மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு. நான் அதை நல்லா கசக்கி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரி நம்ம அதை புழிஞ்சு அலசி போட்டு காய போட்டு பார்க்கும், அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நல்லா அந்த தண்ணியில் உள்ளதை புழிஞ்சு ஒரு 4-5 தண்ணியில் நல்லா அலசி நான் வந்து காய போட்டு நல்லா பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம பண்ணதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி அந்த ட்ரெஸ்ஸை யூனிஃபார்ம் எடுத்தோமோ அதே மாதிரி எந்த ஒரு மாறுதலும் இல்லாமல், கலர் சேஞ்சும் இல்லாமல். ஏன்னா இது வந்து ப்ளூ கலர், பியூர் ப்ளூ கிடையாது, லைட் ப்ளூ கலர் யூனிஃபார்ம் அப்படின்றதுனால அந்த ப்ளூ கலரும் போயிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒயிட்டாக வெள்ளை வெள்ளையான்னு ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக டோட்டலாக அதே கலரில் எல்லாமே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் பொண்ணும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. நீங்களும் இதே மாதிரி கறை படிஞ்சு அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆனாலும் நம்ம அந்த 2 நிமிஷம் வேலைக்கு எரிச்சப்பட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 2 மணி நேரம் நம்ம அதை வச்சு நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அதனால் நம்ம இனிமையாவது நம்ம வாஷிங் மிஷினை போட சொல்ல ரொம்ப கவனமாக போடணும். நான் இவ்வளோ கவனமாக இருந்துமே அந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப பாழாயிட்டு, அது இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணதுனால இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுனால தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால் நீங்களும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஆனால் திருப்படி நான் சொல்கிறேன், எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் நம்ம யூஸ் பண்ணணும். ரொம்ப தேவைக்கு அதிகமாக யூஸ் பண்ணால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.